Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து அனைத்து விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, கார் வைப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, tenth, twelfth, I T I, diploma, any degree படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு மேலே பிலோ ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அதாவது கரண்ட்டாக இப்போ முடிச்சிருந்தாலும் இதை பற்றி எனக்கு எந்த ஒரு நாலேஜ் கிடையாது அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அது போக எனக்கு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஒரு ரெண்டு வருஷம் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் இது வரைக்கும் இந்த செக்டர்லேயே ஒர்க் பண்ணது கிடையாதுனாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் ரெண்டு ஷிஃப்ட் இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி சேலரி பதினெட்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு டூ டைம்ஸ் ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அக்கமடேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் கம்பெனிஸ்லேருந்து ஃபுல் அண்ட் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அதற்கான ரெண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் மந்த்லி வரும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த வேலைவாய்ப்புக்கான எந்த ஒரு அமௌண்ட்டும் அவங்க வாங்க மாட்டாங்க. Full and full and verify பண்ணி தான் போடுறோம். அதனால் இலவச வேலைவாய்ப்பு தான். இந்த ஜாப் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளியர் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃபர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க இன்டர்வியூ எல்லாம் ஷெட்யூல் பண்ணுவாங்க. நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.